உங்கள் சிவாவின் சிரிக்க சிந்திக்க.
அன்பு சொந்தங்களே, வாழ்க்கையில் இன்றைய உள்ள காலகட்டத்தில் நவநாகரிக உலகத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறோம், மன உளைச்சல் அப்படிங்கிறோம். அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் அப்படிங்கிறத தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிம்பிளான விஷயம் அது உங்கள்கிட்டயே இருக்குது. ஒரு 10 வழிகளை சொல்கிறோம், அதை வாழ்க்கையில் அனுபவிச்சு பாருங்களேன். ஒரே இடத்துல வெகு வெகு நேரம் உட்காராமல் அப்படியே நம்முடைய உடலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அசைக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே போல் நமக்கு எது சரி, நம்முடைய உணவு பழக்க வழக்கம், சத்தான உணவுகள் என்னென்ன, அதை வந்து டெய்லி ஒரு அடிஷ்னல் ஆட் பண்ணிகிட்டே இருங்க. அது காய்கறிகளாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், அப்படியே ஆட் பண்ணுங்க. நம்முடைய மனசு என்ன சொல்லுது அப்படி பாருங்கள், அதை ஒருமைப்படுத்துங்க. அதுக்கு ஒருமைப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை பொழுது கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்க பாருங்கள். உங்களுடைய முன்னோர்களை நினைங்க, உங்களுடைய குல தெய்வங்களை, நல்ல புத்தகங்களை, இந்த மாதிரிலாம் காலை பொழுதில் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. அதே போல் உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய அதிகமாக ஒரு ஜோக்ஸ் அதை மாதிரி நகையாடுங்கள். உங்கள் அந்த மாதிரி நண்பர்களோட பழகுங்க. அதே போல் அந்த மாதிரி ஒரு வீடியோ கிளிப்பிங்கை பார்த்து மனசுக்கு இதமாக அந்த ஜோக்கெல்லாம் பாருங்கள். அதே போல் புதுமையை ஏதாவது செயலில் ஈடுபட பாருங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ ஒரு புதுமையை புகுத்த பாருங்கள். அதே போல் ரொம்ப மாதிரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடித்த பாடல், அருமையான பாடல்கள், அருமையான புத்தகங்களை நீங்கள் படித்து பாருங்கள். அதே போல் ஒரு ரிலாக்ஸாக நீங்கள் வந்த டெய்லி போகிற பாதையை விட்டுட்டு ஒரு புதிய பாதை, அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம், புதிய மாலாக இருக்கலாம், புதிய மனிதர்கள், ரயில்வே ஸ்டேஷன் இப்படிலாம் இருக்கும். அப்போ ஒரு நடைப்பயிற்சி, அதே போல் ஒரு 5 நிமிடம் 10 நிமிஷம் காலையில் தினந்தோறும் காலையோ மாலையோ நம்முடைய மூச்சு பயிற்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள் அன்பர்களே. அதே போல் ஏதாவது ஒரு பாடலை போட்டுட்டு நீங்களே டான்ஸ் ஆடுங்க, நல்ல ஆனந்தமாக அப்படியே ஆட பாருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அந்த இயற்கை.
அந்த இயற்கையோடு நீங்கள் அனுபவிக்க பாருங்கள். அது மாதிரி உலகத்திலேயே சொர்க்கம் எதுவுமே கிடையாது நண்பர்களே. அப்போ இயற்கையோடு இன்றைய ஒன்றை போனால் மட்டும்தான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவுக்களவு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை மிக அற்புதமாக மாற ஆரம்பிக்கும். அப்போ இயற்கையோடு நம்ம உடலையும் உள்ளத்தையும் நீங்கள் செம்மைப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே தேவையில்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கே.